விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 4ஆம் தேதி ஜூலை மாதம் 2024 வியாழக்கிழமை, ஆனி மாதம் 20ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், சூலம் கொண்ட திசை எது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் மிருகஷீட நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். திரையோதசி திதி காலை 6:27 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் சதுர்த்தசி திதி வந்துடுது. மரணயோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. விசாக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக ஹயக்ரீவர். இப்படி சந்திரன் மிருகசீரிட நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடிஞ்சா கல்யாணம், முடி வெத்தலை பாக்கு, அவசரம் அவசர அவசரமா இந்த உடனே இந்த இன்ஸ்டன்ட் காஃபி, இந்த இன்ஸ்டன்ட் ஃபுட்டு, இந்த இன்ஸ்டன்ட் பொங்கல் அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்டன்டா. நீங்க எப்பவுமே இன்ஸ்டன்டால ஆளுன்னு எனக்கு தெரியும், ஆனா அடுத்தவங்களுக்கு தெரியாது இல்ல. இன்ஸ்டன்டா கேட்கறது இல்லாம கொஞ்சம் பொறுத்து நிறுத்து இன்றைய நாளை வேலையை செய்வதோ, இன்றைய நாளினுடைய அமைப்பை பார்ப்பதோ மேஷராசி நேயர்களுக்கு நன்மை தரும். இந்த ஃபட்டாஃபட் உடனுக்குடனே இன்ஸ்டன்ட் அப்படின்னீங்கன்னா அவசரமா மாட்டிக்க போறது நீங்களா தான் இருக்கும். அக்கம் பக்கம் சுத்திலும் உங்களுடைய கவனம் இருக்கணும். உங்களை எல்லாரும் கவனிச்சிட்டு இருக்காங்கங்கிற நினப்பு மேஷராசி நேயர்களுக்காக வரணும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொடுத்த வாக்கை காப்பாத்திடுவீங்க. கலைநயம் சார்ந்த விஷயங்கள், நீங்க உங்க மனசுக்கு பிடிச்ச படம், மனசுக்கு பிடிச்ச பாட்டு, அடடா வேலையாவது ஒன்னாவது வைப்பா இருப்பா, எத்தனை நாள் ஆச்சு இந்த படம் பார்த்து அப்படின்னு இந்த மலரும் நினைவுகள் அப்படின்னு சொல்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு ஒரு மலர் மலர்வதை போல இந்த நினைவுகள் உங்களுக்காக மலரும் அப்படிங்கிறது தான். அடடா சார் நீங்க சொல்லும் போதே என்ன அழகா இருக்கு இந்த மலரின் வாசம் அப்படிங்கிறது. அப்போ பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெரிய அளவுக்கு உங்களுக்காக கை கொடுக்குங்கிறத சொல்ல முடியும். அப்போ தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, நம்பிக்கை, நாணயம், கைராசி பெரிய அளவுக்கு பளிச்சிட வேண்டிய ஒரு திருநாள். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனத்தை மட்டும் விட்டுட்டு இன்னைக்கு நாளை பார்த்தால் நிறைய காரியங்கள் ஜெயமாகும். அதே மாதிரி நேரா போற இடத்துக்கு போய் தானே ஆகணும், போனா வந்து தானே ஆகணும், வந்தா போய் தானே ஆகணும். அப்போ இந்த இவத்துண்ட தான், இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான் போனோன்னு வந்துடுறேன், போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு, இந்த போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு உடனுக்குடன் பக்கத்திலேயே ஒரு குட்டி பிரயாணம், ஒரு குட்டி அலைச்சல், குட்டி குட்டியாக தான் எல்லாம் இருக்கும். ஆனா கொஞ்சம் சின்ன சின்ன அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். வரவு செலவு பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. நீண்ட காலமா எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு தொகைக்கான ஒரு உத்தரவாதம், ஒரு பொருளாதாரத்துக்கான ஒரு மரியாதை, ஒரு மதிப்பு உங்களை தேடி வர வேண்டிய ஒரு அமைப்பு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன். வண்ணம் கொண்ட வெண்ணிலவே ஆயிரம் நிலவேவா, ஓர் ஆயிரம் நிலவேவா. சந்திரனை உங்க ராசிக்கு வரவேற்கிறதுக்கு நீங்க தயாராகிக்கணும். மாலை நேரத்துல ஒரு வரவேற்புக்கும் தயாராகணும். மிதுன ராசி நேயர்களே, சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே அந்த வரவேற்பு மகிழ்ச்சியான விஷயம், சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு பெரிய அளவுக்கு கை. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் சார் அவசர அவசரமா ஓடுறேன் ஓடுறேன் ஒடியாடுறேன், இந்த டாஸ்க்கு டாஸ்க்கு என்ன டாஸ்க்கு, அந்த டாஸ்கெல்லாம் இல்லைங்க, மல்டி டாஸ்கிங் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். அப்போ வாழ்க்கையோட ஒரு பகுதியே போகுது, தொகுதியை பத்தி என்ன கவலை அப்படின்னு நம்ம இருக்கிற இடத்த பத்தியோ நம்ம செய்ய வேண்டிய வேலையை பத்தியோ கவலைலாம் படாம ஓட வேண்டிய நிலை அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். வாழ்க்கையில ஒரு பகுதி போயிட்டு இருக்கு, தொகுதியை பத்தி கவலையா, அந்த பகுதி தொகுதிங்கிற விஷயம் எல்லாம் உறுதியா இருக்கும் அப்படிங்கிறது தான் கடகராசி நேயர்களுக்கு டென்ஷன், படபடப்பு, ஃபம்பிள்னஸ், லாஸ்ட் மினிட் டெசிஷன். நம்மளை நார்மலா ஃப்ரீயா விட்டுட்டாலே நம்ம நல்லா வேலை செய்யற ஆளு. இந்த ஏதாவது திடீர்னு இது ஏதாவது முன்னாடி கொண்டு வந்து இறக்கிட்டாங்கன்னா அதுதான் நமக்கு ஒரு பெரிய சிக்கலே. ஒரு இந்த டைம் கொடுத்தாங்க அப்படின்னா என்னது இது, கெடு கொடுக்குறீங்க, இந்த டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி கெடு கொடுக்குறீங்க, டார்கெட் கொடுங்க no problem, but time line கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். கடகராசி நேயர்களே, நீங்க டைம் லைனை பார்த்து பார்த்து ஒரு ஒரு மணி நேரம் பா, ஒரு 2 மணி நேரம் டைம் கொடுங்க, கன்ஃபர்மேஷன் வந்துடும். ஒரு 3 மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, இந்த அனுப்பிச்சு விட்டுடுவாங்க, இந்த கொரியர் வந்துடட்டும், இந்த மெயில் வந்துடட்டும், இந்த வாட்ஸ்அப்ல கன்ஃபர்மேஷன் வந்துடட்டும் அப்படின்னு காத்திருக்க வேண்டிய நிலை கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அரசு நிறுவனங்கள், அரசாங்க அதிகாரிகள் பெரிய அளவுக்கு உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. பெரிய அளவுக்கு லாபங்கள் அப்படிங்கிறத அனுபவிப்பதற்கான ஒரு தருணம். திடீர் கிளைண்ட்டுகளோட வருகை, திடீர் தன ஆதாயம், நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீ ஒருவன் தான் அழகு அப்படின்னு இந்த அழகு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒளியிலே தெரிவது தேவதையா அடடடடா அப்படின்னு இந்த தேவதையா தேவனா, சிநேகிதனா சிநேகிதியா, கணவனா மனைவியா, அந்த குடும்ப உறவுகளுக்கு இடையே உன்னதமான தருணங்கள். பிரிவு உபச்சார விடை. ஆமா சார், ஆமா சார், சிநேகிதர்களை பிரிய முடியல, சிநேகிதிகளை பிரிய முடியல, குடும்ப உறவை பிரிய முடியல அப்படின்னு இந்த பிரிவு உபச்சார விடை. Meetings and partings are the way of life. நண்பர்களை பிரிவதும் நண்பர்களை சேருவதுமே வாழ்க்கை அப்படிங்கிறத புரிந்துக்கிறதுக்கான ஒரு நாள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒன்னே ஒன்று, இந்த கழுவி ஊத்துறேன், இந்த குறை பேசிடுவேன், இந்த திட்டிடுவேன், நான் கரிச்சு கொட்டிடுவேன், எப்பேற்பட்ட ஆள் அப்படின்னீங்கன்னா ஓவர் கான்ஃபிடன்ஸ் மாட்டிப்பீங்க. ஓவர் கான்ஃபிடன்ஸ் உடம்புக்கு ஆகாது சிம்மராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி, அவங்க பாட்டுக்கு பேசாம இருந்தாங்க. நீங்க பண்ணி விட்ட வேலை இப்போ அவங்க உங்ககிட்டயும் வம்புக்கு வராங்க, எல்லாருக்கிட்டையும் வம்புக்கு போயிட்டாங்க. ஏன்பா நீ சும்மா இருக்க வேண்டியது தானேன்னு உங்களை 4 பேர் இந்த சும்மா இருந்தா என்ன அப்படின்னு சொல்றப்ப நமக்கு ஒரு படபடப்பு வந்துடும். நம்ம சும்மா இருக்கிற ஆளே இல்லை. நம்ம சும்மா இருந்தாலும் நம்மளோட மைண்டு துரு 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 துருன்னு 4-5 இடத்துக்கும் ஓடிட்டு ஓடியாந்துரும். உங்க ராசியில வீட்டில் இருக்க கேது பகவான் உங்க மைண்டு துரு துருன்னு இருக்கிறதுக்கே ஏற்பாடு செய்வார். ஆனா உங்களுடைய உடல் அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு வேகமா போகாது. அப்ப என்ன அர்த்தம்னா மைண்டு போற வேகத்துக்கு உங்களுடைய உடல் ஒத்துழைக்காது. சோம்பேறித்தனம், மதமதப்பு தன்மை, அவ்வளோ தூரம் பார்க்கணுமாப்பா, கொஞ்சம் இருந்த இடத்துலயே முடிக்கக்கூடாதா, அலைச்சலை குறைச்சிக்கங்களேன், இதுக்கு எதுக்கு அவ்வளோ தூரம் போறீங்க, ஒரு காஃபி தானே, ஒரு வேளை சாப்பாடு தானே, ஒரு சின்ன விஷயம் தானே, இதுக்கு எதுக்கு அவ்வளோ தூரம் அப்படின்னு இந்த அவ்வளவு தூரம் அப்படிங்கிற விஷயம் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அதை கேது பகவான் தான் உங்களுக்கு தரார் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். டென்ஷன், ஆங்ஸைட்டி, சார் தூக்கம் அது எங்க சார் வருது, அப்பப்ப எந்திரிச்சு உட்காந்துக்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு தூக்கமின்மை பெரிய ப்ராப்ளமா இருக்கும். அஸ்வகந்தா ஆயுர்வேதத்துல ஸ்ட்ரெஸ் பஸ்டர், ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கான ஒரு பெரிய ஒரு ரெமடியா இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதே மாதிரி அப்பப்போ மனசு விட்டு பேசிடுங்க, வாய் விட்டு யார்கிட்டயாவது யோசனை கேளுங்க, வாய் விட்டு யார்கிட்டயாவது ஆலோசனைகள் கேளுங்க, அது பெரிய அளவுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் மதிப்பு, மரியாதை, கௌரவ அது எங்க சார் இருக்கு, எனக்கு யாரு சார் கொடுக்குறேங்கிறாங்க, பணத்துக்கு தான் எல்லாரும் கொடுக்குறேங்கிறாங்க, பணம் பந்தியிலே என் குணம் குப்பையிலே, என் குணத்தை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க சார் அப்படின்னு. பணத்துல ஜெயிச்சாதான் இந்த உலகம் ஜெயிச்சதா ஏத்துக்குது, குணத்துல ஜெயிச்சாலாம் ஏத்துக்காது. துலாம் ராசி நேயர்களே, எல்லோருக்கும் மேலான ஒரு தலைவன் இருக்கிறான் அப்படிங்கிறத மறந்துட்டு பணத்தை பத்தி மட்டுமே எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. கொடுக்கல் வாங்கல் அப்படி டைம்னா டைமா, நமக்கு இங்க டைம்னா டொயம் அப்படின்னு போகுது அப்படின்னு டொய் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆனா ஒரு பாதி கிணறு தாண்டி மீதி கிணறு தாண்ட வேண்டிய தருணங்கள் கண்டிப்பா இருக்கும். வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி, இதோடெல்லாம் குஸ்தி போடுறதும், வரவு செலவு சம்பந்தப்பட்ட இடங்கள், நிதிசாலை, ஃபினான்ஸ், சிட்ஃபண்ட்ஸு, இந்த சுய உதவி குழுக்கள், இதிலெல்லாம் கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு அலைச்சல் அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் கால் கடுக்க நிற்க வேண்டிய நேரம் அப்படிங்கிறதும் வரும். உங்க மரியாதையை காப்பாத்திக்கிறது. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது எட்டி பார்க்கும். இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது. இந்த extra payment, extra charge, extra cost, 50 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுங்க, 20 ரூபா எக்ஸ்ட்ரா கொடுங்க, 100 ரூபா எக்ஸ்ட்ரா, 100 ரூபா என்ன மரத்துல காய்க்குதா நான் எக்ஸ்ட்ரா கொடுக்குறது, என்ன பில் போட்டிருக்கோ அதுதானே வாங்க, அது என்ன பில் இல்லாம, அது என்ன ரசீது இல்லாம அப்படின்னு கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு கோபம் அப்படிங்கிறது இந்த சமுதாயத்தை நினைத்து வர வேண்டிய ஒரு அமைப்பு கண்டிப்பா இருக்கும். சந்திரனுக்கே உங்க ராசியை பார்க்கிறப்ப கோபம் வரும்.
அப்புறம் உங்களுக்கு வராதா? சந்திரன் என்ன அனுபவித்தாரோ அதை இன்னைக்கு உங்களுக்காக கொடுக்க போறார் அப்படின்னு தான் இந்த hidden cost, hidden condition, hidden விஷயம் இதெல்லாம் பார்க்கிறப்ப ஒரு பெரிய கோபம் வர வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. மருந்து, மல்லிகை, மாத்திரை இதுல விரயங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். நீண்ட நேரம் காத்திருந்து நீங்க கொடுத்து விட்ருங்க, இல்லை வைங்க நான் அப்புறமா வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு இந்த நிற்க வேண்டிய தருணம். நிக்கட்டுமா, நடக்கட்டுமா, ஒதுங்கட்டுமா, ஒதுங்கதான் முடியலையே, நிற்க வேண்டியதாகவே இருக்கு அப்படின்னு கால் கடுக்க நிக்கிறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரனே கால் கடுக்க நிற்கிறாரு, அப்புறம் நீங்களும் நின்று தானே ஆகணும். அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. மாமனார், மாமியார், மைத்துனர் சந்தோஷமான செய்திகள். அப்ப டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு ஷார்ப்பா இருக்கும். எடுத்த காரியத்தை முடிச்சே தீரணுங்கிறதுல முளைப்பு. மலை போல இருந்த பிரச்சனையவும் அசைக்க வேண்டிய தருணம் உங்களுக்காக இருக்கும். கான்ஃபிடன்ஸ் லெவல் பெரிய அளவுக்கு இருக்கும். உங்களை தேடி நிறைய பெரிய மனிதர்கள் வருவார்கள், நிறைய பெரிய ஆலோசனைகளை தருவார்கள், நல்ல காரியங்களை சொல்வார்கள். கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். அக்கம் பக்கத்தினரிடையே நட்பு உறவு அப்படிங்கிறதெல்லாம் சுபிக்ஷமா இருக்கும். இந்த வரவு செலவுக்கான ரசீது, வரவு செலவுக்கான நோட்டு, ஆமா சார் ஆமா சார், தேதி பொறஞ்சிருச்சு. அப்புறம் இந்த ரீசார்ஜ், டிவிக்கு ரீசார்ஜா, ஒய்ஃபைக்கு ரீசார்ஜா, அதுக்கு ரீசார்ஜா, இதுக்கு ரீசார்ஜா, எல்லாத்தையும் என் தலையிலேயே இருக்கு, நானே தான் அதை செய்யணுமா? இந்த ஸ்கேனரை அழுத்தி ஜிபேல ரெக்கார்ட் பண்ணா உடனே ஆயிடுது, ஈஸியா பண்ணிடலாம்ல. அல்டா இவ்வளோ கஷ்டம் எனக்கு தெரியாம போச்சே. இந்த டிவி ரீசார்ஜோ ஒய்ஃபை ரீசார்ஜோ ஸ்கேன் பண்ணுங்க, பணத்தை அனுப்புங்க. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்களோட சவுண்டு ஜாஸ்தி இருக்கும். சவுண்டை குறைங்க. இந்த கிரைண்டர் ஏன் இவ்வளோ சத்தம் போடுது, இந்த வாஷிங் மிஷின் ஏன் இவ்வளோ சவுண்டு விடுது, இந்த ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி இப்படி சவுண்டு வருமா, கொட கொடன்னு வேற கேட்குது அப்படின்னு. இந்த சத்தம் கேட்குதே, சத்தம் போடாதே, அதான் சத்தம் போடாமலாம் இருக்க முடியாது. ஆனா சந்திரனே சத்தம் போடாம தான் இருக்கிறாரு. ஆனா பாருங்க, உங்க வீட்டுல இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள்லாம் என்ன சவுண்டு போடுது. இப்போ சார் சந்திரன் இப்படிலாம் இருந்தா எனக்கு இதெல்லாம் வருமா? கண்டிப்பா வரும். அப்போ எங்கேயாவது ஒரு சைலண்டான இடத்துல கூட உங்களுடைய ஃபோன் திடீர்னு அலறிடும். ஆஹா நான் எப்பவும் சைலண்ட்ல போடுவேனே சார், பாருங்க இன்னைக்குன்னு மறந்துட்டேன் கார்த்திக் சார் அப்படின்னு சொல்ல வேண்டிய இந்த மறதி அப்படிங்கிறது இருக்கும். சந்திரனே மறைஞ்சுதான் நிக்கிறாரு. அப்ப நீங்களும் மறைஞ்சு நின்னுக்கங்க. 10ஓட 1 11, அத்தோட 1 இதுவும் 1 நானும் 1 அப்படின்னு போய் உக்காந்துக்கங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு மரியாதை அது எங்க சார் கொடுக்குறாங்க, என்னைய கொஞ்சம் கழுவி கழுவி தான் ஊத்துறாங்க அப்படின்னு. தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, கோவில் காரியங்கள், வழிபாடுகள், ஒரு உதவி செய்ய வேண்டிய தருணம். யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு விலாசம் சொல்றதோ, ஒரு வழிகாட்டுறதோ, ஒரு லொக்கேஷன் ஷேர் பண்ணி, என்னங்க லொக்கேஷன் ஷேர் பண்ணி நீங்க அதை கூட புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு இந்த டெக்னிக்கல் ஹெல்ப்பு அதை பண்ண வேண்டிய ஒரு தருணம். ஏடிஎம்ல நிற்கிறப்ப அடுத்தவர்களுக்காக இருங்க அந்த பாஸ்வேர்டை போட்டு தரேன், வித்ட்ரா பண்ணிக்கங்க, இது இப்படிதான் வித்ட்ரா பண்ணணும், அந்த மிஷினை பார்த்து பயப்படாதீங்க, அந்த மிஷினோட நின்று பேசுங்க, பட்டன்ல அமுக்கி அமுக்கி பேசுங்க, அது தெளிவா இருக்கும் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு தருணம். ஆனா அந்த ஏடிஎம் மிஷின்லாம் பாருங்க கொஞ்சம் பழசாவே வந்து மாட்டுது. கொஞ்சம் புதுசா இருந்தா நல்லா இருக்கும்ல. புது ஏடிஎம் மிஷின் கிடைக்குமான்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா பழைய ஏடிஎம் மிஷினே ஓரளவுக்கு திருப்தியா வேலை செய்ய வேண்டிய தருணம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த எலக்ட்ரிக்கல் உபகரணம்லாம் பழசா இருந்தா அதை சர்வீஸ் பண்றதோ இல்லை மாத்துறதோ உங்களுக்கு நன்மை தரும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு. வித்தை, வாகனம், சுபங்கள், புண்ணிய காரியங்கள், நல்ல காரியங்கள். அதே மாதிரி அடுத்தவர்களுக்கு முன்னுதாரணமா இருக்க வேண்டிய ஒரு நிலை. தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், துணைவியார், மாமா குட்டி, மாப்பிள்ளை குட்டி, மச்சாங்குட்டி, இந்த குட்டியில மட்டும் என்ன ஒய்யி அப்படின்னு இந்த மாமன் மைத்திரன் உறவுனானே அவ்வளோ ஒரு பக்கபலமான உறவு. சார் என் தாட்டுக்கு யாரும் வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க சார், என் ஃப்ரீக்குவன்சிக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, எனக்கு தாராளம் தண்ணிப்பட்ட பாடு அப்படின்னு உங்களுக்கு இருக்க பெருந்தன்மை மீனராசி நேயர்களே அடுத்த ராசி நேயர்களுக்கு நிச்சயம் இருக்காது. அந்த பெருந்தன்மையை பார்த்து அடுத்தவர்கள் பொறாமை கொள்வார்கள். ஆனால் நல்லவர்கள் அந்த பெருந்தன்மைக்காக நிறைய நேரம் உங்க கூட இருப்பாங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். வண்ணங்கள், எண்ணங்கள், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் உயர்த்தி பார்க்கப்படும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, குழுமாயி அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.